Hello friends, good evening, மாலை வணக்கம். இந்த சமைக்கிறத விட பெரிய கஷ்டம் என்ன சமைக்கலாம் அப்படிங்கிறத பெரிய கஷ்டமே இருக்கிறதுலே பெரிய கஷ்டம், பெரிய வேலை. காலையில் பார்த்திங்கன்னா சோயா வச்சு சுக்கா பண்ணி லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நைட்டுக்கு வந்து பல யோசனைகளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரோட்டு கடை சால்னா திடீர்னு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. சரி, சப்பாத்தியும் ரோட்டு கடை சால்னாவும் செய்யலான்னு தான் இப்போ தடபுடலாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சால்னாக்குள்ளே போடுறதுக்கு சோயாவை அஞ்சு நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சாச்சு. இப்போது மாவும் பிசைஞ்சாச்சு. இப்போது இந்த சால்னா பார்த்திங்கன்னா இதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு எல்லாம் வணக்கியாச்சு. இது தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு இதை வணக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டாச்சு. தக்காளி நல்லா மசிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை ஊற்றி குருமா ரெடி பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன டின்னர் இன்றைக்கி, என்ன டிஃபன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த சப்பாத்தி ரோட்டு கடை சால்னா பிடிக்கும்? புரோட்டா கூட சாப்பிட பிடிக்கும். புரோட்டா இப்போ செய்கிற டைம் இல்லை, அதனால் சப்பாத்தி ரோட்டு கடை சால்னா யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இது ஒரு ஒன் மினிட் வீடியோ. பாய்.